நீ எதை பத்தி பேசுற, எதை பத்தி சிந்திக்கிற, எந்த செயலை செய்யற, அப்ப அதுவாக தான் நீ மாறுவ. அதுல எந்த சந்தேகம் படாதீங்க. அவ்வளவுதான்.
ம்.
அதானே உண்மை. அதை பத்தி சிந்திக்கிறீங்க, அதை பத்தி பேசுறீங்க, அதே செயலா செய்றீங்க, அப்ப நீ எதுவா மாறுவ?
அதை பத்தி பேசுறோம், சிந்திக்கிறோம், அதை பத்தி எல்லாம்
This call is now being recorded.
ஆமா, இப்ப நீங்க ஆன்மான்னு பேசுறீங்க, உயிர்னு பேசுறீங்க, ஜீவபாரதின்னு பேசுறீங்க, இது மூணுமே எதுன்னா உங்களை உயர்நிலைக்கு ஏற்றக்கூடிய செயலே, வார்த்தை, பேச்சு, அதுதான் மூணுமே நடக்குது.
நினைச்சிட்டே இருக்கோம். ம்.
அப்ப நீ எங்க போவாங்க தான் போவீங்க, வேற என்ன மாற்றம்? அவ்வளவுதான். இதுதான் உபதேசம்.
ம்.
உபதேசம் உபதேசம் சொல்றேன் இல்லையா, இதுதான் இயற்கையா ஆன்ம உபதேசம்ன்றது.
ஆ.
இதுதான், வேற ஒண்ணும் கிடையாது உபதேசம்.
ஓ
இது இயற்கையில இறைவனால் வழங்கப்பட்ட உபதேசம் இதுதான். இந்த உபதேசம் நான் எல்லாருக்கும் நான் கொடுத்துன்னு இருக்கிறேன். ஆனா இது உபதேசமா யாருக்கும் தெரியல, வேற ஒண்ணும் இல்லை. இதுதான் உபதேசம், வேற ஒண்ணும் வேண்டாம் இங்க. இதுக்கு பேர் தான் தீட்சை.
ஓ எனக்கு ஒரு தீட்சை விழுந்துருச்சு கொஞ்சம்.
ஆமா, இதுக்கு பேர் தான் தீட்சை. எல்லாம் தீட்சை கொடுக்குறேன்றாங்க, இதுதான் தீட்சை. இந்த செயலை நீங்க மூச்சு மூச்சா எடுத்து செஞ்சீங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு. இந்த தீட்சையின் முடிவு, இந்த செயலோட முடிவு, நீங்க அதுவாக தான் போவீங்க. அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
ம்.
எல்லாரும் தீட்சைன்னு ஒரு மந்திரம் கொடுக்குறாங்க, ஒரு ஸ்லோகம் சொல்றாங்க, ஒருத்தரை பத்தி நினைக்க சொல்றாங்க.
ஆமா.
இப்போ நான் சொல்றதுக்குள்ள நீயும் வருவீங்க, இந்த இயற்கையும் வருது, இயற்கையில வாழ்ற ஜீவராசியும் வருது, செயலும் வருது.
ஆ.
இதை விட தீட்சை இருக்கும்.
அதாவது நான் வரேன்,
நீங்க வரீங்க, செயல் வருது, இந்த இயற்கையில இருக்கிற அனைத்து விதமான பொருளும் உள்ள அடங்குது.
நல்ல வருது. ஆமா.
அப்ப இது எல்லாமே சேர்ந்து நீயா மாறுற. இப்ப இதுதான் தீட்சை, இதுதான் நீ மாற போற மாற்றம். முடிஞ்சிச்சு வேலை.
ஆ ஓகே.
இப்ப நீங்க வேற எது சொன்னாலும் நான் தனிச்சையா நிற்காது. இப்ப நான் சொல்றதுக்குள்ள இவன் எல்லாமே அடக்கமாயிடும். இந்த ஒன்றை சராசரமே உள்ள அடக்கம். இப்ப அந்த வார்த்தைக்குள்ள
ஆமா, கண்டிப்பா.
நீங்களும் அடங்கிறீங்க, ஜீவராசி அடங்கிறது, செயலும் அடங்கிறது. அந்த செயலுக்கான பொருள்ன்றது கருணை, அதுவும் உள்ள அடங்கிறது. வேலை முடிஞ்சது. அப்புறம் என்ன இருக்குது? நீங்க அதனால இதையே முயற்சியா எடுத்து செய்யுங்க, பெரிய மாற்றத்தை நீங்க உணர்ந்துடலாம். கட்டாயம் நீங்க அதுவா மாறிடலாம், வேற எந்த மாற்றமும் வேண்டாம்.
சரிங்க சரிங்க. ஐயா என்ன சொல்ல சொல்லுன்னா, நம்ம இந்த இந்த கேள்வி செஞ்சுட்டு இருக்கோம்.
ம் ம்
நம்மளை வந்து சில பேர் எரிச்ச வாயன் அப்படின்றது, இடையில இடையில திட்டுறது,
ஆ
வேலை சம்பந்தமா டிஸ்டர்ப் பண்றது,
ஆ ஆ பண்ண மாட்டாங்களா? யார் பண்றா அப்படி உங்களை?
என்ன பண்ணாலும் சரி வாங்கிக்குவான்.
ஆ இல்லை இல்லை இல்லை, ஒரு விஷயம் இல்லையா, என்னன்னா இப்போ நீங்கள் விஷயம் பாருங்க, இப்போ உங்களை பண்றாங்களா அந்த மாதிரி? நான் சும்மா கேட்குறேன். இல்லை நீங்கள் யாருன்னா பண்ணுவாங்கன்னு சொல்றீங்களா?
இல்ல இல்ல பண்றாங்க பண்றாங்க பண்றதுலாம் கிடையாது, பண்றாங்க தான்.
யார் உங்களை பண்றாங்களா?
ஆ பண்றாங்க.
இல்லையா? இப்போ உங்களை பண்றது எப்படின்னா, நீங்க ஏன் இருக்கிற இடம் வந்து எப்படின்னா, மொத்தமே அறிவே தெளிவாதத்துல நீங்க இருக்கிறீங்க.
ஆ
இப்போ நீங்க ஒரு ஆள் தான் அறிவான பர்சனு. சொன்னது புரியுதா?
ஓ!
உண்மை இதானே உண்மை. இது உங்களுக்கு தெரியல. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா அவங்களும் உங்களை மாதிரி நினைச்சுன்னு இருக்கிறீங்க, அதுதான் கிடையாது.
ஆ, ஆ.
இப்ப நேற்று வந்தீங்கல்ல, அந்த கூட்டம் தான் நீங்க இருக்கிற கூட்டம்.
ஆமா.
இப்ப நீங்க இருக்கிற கூட்டம் அந்த கூட்டம் கிடையாது. சொன்னது புரியுதா?
ஆ, ஆ.
உண்மைதானே?
ஆமா உண்மதான்.
அப்ப அந்த கூட்டத்தில் எல்லாரும் என்ன பண்ணாங்க? எல்லாரும் உணவு கொடுக்குறாங்க, காசு கொடுக்குறாங்க, எல்லாத்தையும் கருணையை பத்தி பேசுறாங்க, ஜீவகாருண்யத்தை பத்தி. அதை நீங்க செய்றீங்க. நீங்க யார் அந்த கூட்டத்தில் நீங்களும் ஒரு ஆளா இருக்கிறீங்க. உங்களுக்கு எந்த விஷயமும் உங்களை யாரு எதுவுமே சொல்றதுக்கோ பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி தெரியும். இப்ப நீங்க ஸ்கூலுக்குன்னு போறது, நீங்க வெளியே செயலுக்குன்னு போகும்போது அங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா நேர் ஆப்போசிட், அறிவே தெளிவில்லாத ஆள்.
ஆமா.
அங்க அங்க அறிவான ஆள் நீ ஒரு ஆள் தான். அங்க இடத்துல அறிவான ஆள் யாரும் அவன் தான் முட்டாளு, அவன் தான் பைத்தியக்காரன். ஆமா, அவன் தான் ஏமாளி.
அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
யாருக்கு? அது அவங்களுக்கு. ஆனா இவங்க ஒருவனுக்கு இவங்க நீங்க இவங்க சொன்ன வார்த்தைகள் எல்லாமே உங்க ஒருவனுக்கு அவங்க எல்லாரையும் அப்படிதான் தெரியும். ஆனா அது உங்களுக்கு தெரியணும். உங்களுக்கு தெரியலன்னா தான் பிரச்சனை. உங்களுக்கு தெரியறதுக்கே வாய்ப்பு இல்லை. ஏன்னா கும்பல் அங்க அதிகமா இருக்கிறதுனால ஒருவேளை நம்ம தான் தவறு பண்றோமோ, நம்ம தான் சரியா பண்ணி எண்ணத்தை உருவாக்குது ஆட்டோமேட்டிக்கா.
ம்.
ஏன்னா உங்க ஒரு மனம் தனிச்சு நிற்கும், அந்த எல்லார் மனமும் ஒன்னா சேர்ந்து இந்த ஒரு மனத்தை கலைக்கிறதுக்கு அது ஐடியா பண்ணும்.
ம்.
இது இயல்பு, அதுதான் நடக்குது.
ஆ ஆமா ஐயா, ஆமா.
இப்ப நான் தான் சொன்னேன்ல, அவங்க எல்லாரும் உங்களை நினைக்கிறது சொல்லிட்டு தான். ஆனா நீங்க எல்லாரும் இப்படி நினைக்கணும். அவங்க நினைக்கிறது அப்படியே ஆப்போசிட்டா நீங்க நினைக்கிறது உங்களுக்கு பக்குவம் இருக்கணும். இருந்தா உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆக மாட்டீங்க. நீங்க நீங்க என்ன உங்களுக்கு உள்ள நினைப்பு என்ன தோணிடும்னா, இவ்வளவு பேர் சொல்றாங்களா, அப்ப நம்ம சைடு ஏதோ தப்பு இருக்குமோ, சரி இருக்காதோ, நம்ம ஏதோ ஏமாத்தனமா இருக்கிறோமோன்னு தோணிடும்.
ஆ.
அதை தோணும் போது தான் என்ன ஆயிடும், அவன் சைடு சரின்ற மாதிரி உங்களுக்குள்ளே ஒரு சிறு எண்ணம் வரும்போது நம்மளை காயப்படுத்துறது காயமாவீங்க நீங்க. ஆனா நீங்க இது ஆப்போசிட்டா, டேய் எவனுக்கும் அறிவு இல்லை எதுவுமே இல்லைன்னு நீங்க நினைக்கிற அளவுக்கு உங்களுக்கு பக்குவம் வந்துச்சு, தெளிவு இல்லைன்னு பக்குவம் வந்துச்சுன்னா அவன் என்ன சொல்ல நீ பெருசா எடுத்துக்க மாட்டான். உங்களுக்கு சந்தோஷம் தான் கூடும். தெளிவில்லாத இருக்கீங்களாடா அப்படின்ற மாதிரி தான் சொல்லும்.
ம்.
புரியுதுங்களா?
ஐயா.